இது வந்து ஒரு ரெண்டு குடும்பத்துக்குள்ள ஒரு கல்யாண சம்பந்தப்பட்ட ஒரு பிரச்சனை. ஆனா இது ஒரு ஜாதிய மோதலா, ஜாதிய கண்ணோட்டத்தோட பார்க்கப்படுது. யாராக இருந்தாலும் நம்ம வளர்த்த பிள்ளை நல்லா இருக்கணும்னு தான் நினைப்பாங்க. அது ஆணா இருந்தாலும் சரி, பெண்ணா இருந்தாலும் சரி. இன்னைக்கு அந்த காதலை பண்ணின அந்த பையன் கவின்குமாருங்கிறவர் உயிரோட இல்லை. ஒருவேளை அந்த கவின்குமார் அவர் சார்ந்த சமூகத்துல காதல் பண்ணி இருந்து அதற்கு அந்த பெண் வீட்டில் அந்த எல்லாரும் ஒத்துழைப்பு கொடுத்து திருமணத்தை நடத்தி சந்தோஷமா இருந்திருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. இதுல ஜாதி அப்படிங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக இன்னைக்கு கவின்குமார் இந்த உலகத்திலே இல்லை. சுர்ஜித்து குடும்ப கௌரவம், நம்மளோட கூட பிறந்தவங்களுக்கு ஒரு நல்ல இடத்துல கல்யாணம் முடிச்சு கொடுக்கணும், நல்ல ஒரு எதிர்காலத்தை கொடுக்கணுங்கிற கனவு அது எல்லாருக்கும் உள்ளதுதான். இன்னைக்கு வந்து கவின்குமார் இறந்துட்டாரு, படுகொலை செய்யப்பட்டுட்டாருங்கிறதுனால வந்து இனியும் இது போன்ற படுகொலைகள் தடுக்கப்படணும். அதே நேரத்தில் அந்த காதல் அப்படிங்கிற அந்த மயக்கத்துல இருக்கக்கூடிய இளைஞர் பெருமக்கள் கொஞ்சம் உண்மையிலேயே புரிஞ்சு நடந்துக்கிடணும்.